Vijay வெறும் டயலாக் மட்டும்தான், தெளிவான அரசியல் பார்வை இல்லை என்று விளாசியுள்ளார் prakash raj. தவெக தலைவர் விஜயிடம் தெளிவான அரசியல் பார்வையோ மக்கள் பிரச்சனைகள் குறித்து புரிதலோ இல்லை என்று நடிகர் prakash raj கருத்து தெரிவித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமாக அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வரும் prakash raj விஜய், பவன் கல்யாண் ஆகியோருடைய அரசியலையும் விமர்சித்துள்ளார். நடிகர் prakash raj அளித்துள்ள பேட்டியில் ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் மற்றும் தவெக தலைவர் விஜய் ஆகிய இருவரின் அரசியல் நிலைப்பாடு குறித்து காட்டமாக பேசியுள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள prakash raj, பவன் கல்யாண் தனது சகோதரர் சிரஞ்சீவியின் பலத்தால் அரசியலுக்கு வந்தவர். அவரது ரசிகர்கள் பட்டாளத்தை மட்டுமே தொண்டர்களாக கொண்டுள்ளார். சிரஞ்சீவியின் ரசிகர் பலத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆந்திர பிரதேச துணை முதல்வரானார். அவர் இதனை ஏற்காமல் இருக்கலாம், ஆனால் அதுதான் நிஜம். அதேபோல விஜயின் தந்தை எஸ் ஏ சி ஒரு பிரபலமான இயக்குனர். அவர் தனது நட்சத்திர அந்தஸ்தை பெறுவதற்கு முன்பே அவரை அறிமுகப்படுத்த ஏராளமான படங்களை தயாரித்தவர். பவன் கல்யாண் பல வருடங்களுக்கு முன்பே அரசியலுக்கு வந்தவர், விஜய் அரசியலுக்கு புதியவர் என்றும், நான் இவர்கள் இருவரோடும் படங்களில் நடிக்கும்போது ஒருபோதும் அரசியல் பற்றி தீவிரமாக பேசியதில்லை. அவர்கள் நடிகர்கள், அதன் பிரபலத்தை காரணமாக வைத்து அரசியலில் நுழைந்தனர். ஆனால் இருவரிடமும் தெளிவான அரசியல் பார்வையோ அல்லது மக்கள் பிரச்சனைகள் குறித்து ஆழமான புரிதலோ இல்லை என்றும், பவன் கல்யாண் தனது கட்சி தொடங்கி பத்து ஆண்டுகளில் அவரிடம் ஒரு தொலைநோக்கு பார்வையோ அல்லது மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தோ புரிதலோ இருப்பதை பார்த்ததில்லை. அதை நான் விஜயிடமும் பார்க்கவில்லை. ஆனால் பவன் கல்யாண் அல்லது விஜய் போன்றவர்கள் அரசியலில் நுழையும் போது மக்கள் ஏற்கனவே இருக்கும் சிஸ்டத்தில் ஒரு வெற்றிடத்தை தேடுகிறார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு சில இடங்கள் கிடைக்கக்கூடும். ஆனால் பின்னர் அவர்கள் தங்களை நிரூபிக்க வேண்டும். விஜய் பேசும் பேச்சை கேட்கிறேன். விஜய் வசனங்கள் பேசும்போது கேட்க நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அரசியலில் போராடுவதற்கு ஆழமான புரிதல் அவரிடம் இருக்கிறதா என்கின்ற கேள்வியும், பவன் கல்யாண் பிரபலமான நடிகர் என்பதால் நாட்டின் தலைவிதியை அவரது கைகளில் கொடுக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியும், அவர் தனது சித்தாந்தத்தில் தெளிவற்றவர், வேறு வேலை இல்லாமல் இருந்தார், ஆட்சிக்கு வந்த பின் அனைத்தையும் மறந்து மேக்கப் போட்டு சாதாரண தர்மம் பற்றி பேசுகிறார் என்றும் விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई, एक लोग अच्छा हाँ,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।